Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடியாமல் இருக்குது அப்படின்னா தங்கள் மகளை யாரும் கேட்டு வர மாட்டாங்களா அப்படின்னு இருப்பாங்க. இந்த இடம் நமக்கு சரியில்லாத மாதிரியே இருக்கே, ஒரு மன விருப்பம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்க இந்த துவாவை ஒதுக்கிடலாம். இந்த ஆயத்தை 112 தடவையும் வல்லுஹா சூரா 3 தடவையும் ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு மாதம் அந்த முதல் பிறையிலிருந்து 11 நாட்கள் வரை ஓதி வரவும், அது 3 மாதங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதை 112 தடவை நம்ம ஓதிட்டு வல்லுஹா சூரா தெரியும் இல்லையா, அம்மா ஜுசூவில் கூட இருக்கும், அது நம்ம கேள்விப்பட்ட சூறா தான் வல்லுஹா சூரா. அது 3 தடவை நம்ம ஓதிக்கலாம். அது என்ன திக்கர் அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மறுபடியும் சொல்கிறேன், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதுடைய அர்த்தம், என்னுடைய ரப்பே, எந்த நன்மை என்பால் நீ இறக்கி அருளினாலும் அதிலிருந்து நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாகவே இருக்கிறேன் அப்படின்னு அல் குர்ஆனில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் யாருக்கு இந்த திக்கர் தேவைப்படுகிறதோ அவர்கள் இந்த திக்கரை நம்ம ஓதிக்கலாம். ஒரு நம்பிக்கையோட அல்லாஹுடைய நல்லா துவா செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபுல் வீடியோஸையும் பார்த்து நல்லா அந்த சூறாவை சொல்லி சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹுடைய கிருபையால் அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல சாலியான கணவன் கிடைப்பானாக. அனைவருமே துவா செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஆமீன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.